அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தள்ளாத வயது வரை வாழ்வதை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடினார்கள். அறிவிப்பவர் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஐந்து. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இவ்வாறு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ததிலிருந்து பல்வேறு படிப்பினைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவர் தள்ளாத வயது வரை வாழ்ந்து தளர்ந்த உடலும் சோர்ந்த நடையும் பார்வை பறிபோன நிலையும் ஏற்பட்டால் அவர் பிறருக்கு சுமையாக இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். தொடர்ந்து பணிவிடை செய்யக்கூடியவர்கள் ஒரு நேரமில்லை ஒரு நேரம் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி தங்களுடைய கடமைகளில் குறை செய்து அவர்களும் அல்லாஹ்விடத்தில் குற்றவாளிகளாகி நமக்கும் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் ஏற்படுத்திவிடக்கூடிய சூழல் உண்டாகும். இது போன்ற பல்வேறு காரணங்களை பொதிந்த ஒரு பிரார்த்தனையாகத்தான் இந்த பிரார்த்தனையை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நடைமுறை நிகழ்வுகளை வைத்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, நாமும் அல்லாஹ்விடத்தில் இது போன்ற பிரார்த்தனையை செய்து கொள்ள வேண்டும். அதாவது, யா அல்லாஹ், தள்ளாத வயது வரை வாழ்வதை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதையும் கடந்து நாம் தள்ளாத வயது வரை வாழ்வதில் பல நன்மைகள் இருக்கிறது என்பதை அல்லாஹ் உணர்ந்து நம்மை வாழ வைப்பானேயானால் அதுபோன்ற காலகட்டத்தில் நமக்கு தேவையான உதவிகளை அவனிடமே கேட்டு பெற வேண்டும் என்பதுதான் நிதர்சனம். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.